பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம். தராதேவி விஷ்ணுவினிடத்தில் இவ்வுலக வாழ்க்கையில் சுகதுக்கங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு இடையில் எப்படி நாம் நெறி பிறழாத வாஸ்தவமான சத்தியமான பக்தி பண்ண முடியும் என்று கேட்டால் விஷ்ணு கூறினார், பகவத்கீதையை எப்பொழுதும் அபியாசம் பண்ணிக்கொண்டே இருந்தால் பிராரப்தம் நம்மை ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த ஸ்லோகம். மகாபாபாதி பாபானி கீதா தியானம் கரோதி சேத் க்வசித் ஸ்பர்ஷம் ந குர்வந்தி நளினி தலமம்புவத். கீதா தியானம் கரோதி சேத் மகா பாபாதி பாபானி நளினி தலமம்புவத் க்வசித் ஸ்பர்ஷம் ந குர்வந்தி. நான் அந்த கொண்டு கூட்டி பொருள் சொல்றது தமிழ்ல அன்வயம் பண்ணி சொல்றேன். யஹா எவன் ஒருவன், சேர்த்துக்கணும், சப்ளை பண்ணிக்கணும். கீதா தியானம் கரோதி சேத், பகவத்கீதையை நன்றாக தியானம் பண்ணுவானே ஆனால், எப்ப பார்த்தாலும் மனசுல அந்த ஸ்லோகம் ஆழமான மனசுல ஓடிக்கிட்டே இருக்கணும். கீதையை தியானம் பண்றதுன்னு சொல்றாரு. கீதா ஸ்லோகம், கீதா ஸ்லோகார்த்தம், ஸ்லோகத்தோட அர்த்தத்தை தியானம் பண்றது, அர்த்த தியானம். கீதையை தியானம் பண்றதுன்னா என்ன பண்றது? ஒரு பகவத்கீதை புஸ்தகத்தையே தியானம் பண்ணிட்டு இருக்குதா என்ன? அந்த புஸ்தகம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு சகப்பு துணியில பட்டு துணியில சுத்தி வச்சிருக்கு, என்ன அது மேல ஒரு தாமரைப்பூ வச்சிருக்கேன், அது பக்கத்துல ஒரு விளக்க பொருத்தி வச்சிருக்கேன். அப்படி இல்லப்பா, கீதையில இருக்கிற ஸ்லோகமெல்லாம் உன் மனசுக்குள்ள இருக்கணும். அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தமெல்லாம் உனக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கணும். இது அர்த்த பிரதான கிரந்தம், வெறும் சப்த பிரதான கிரந்தம் இல்லை. ஸ்தோத்திரம் கூட பரவாயில்லை, விசாரம் பண்ணாட்டா தப்பு இல்லை. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியாக வேண்டிய நூல்கள். இந்த ஸ்லோகங்களை மனப்பாடம் செய்து அந்த ஸ்லோகங்களின் பொருளை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக கீதையினுடைய வரிகளை எல்லாம் எவன் தியானம் பண்றானோ அவனுக்கு மகா பாபாதி பாப்பானி, பாப்பானி சொன்னா போறாதோ, பாப்ப ஆதி பாப்பானி, அதாவது மகா பாபம் லகு பாபம், சின்ன பாபம், குட்டி பாபம் நடக்கிற போது எறும்பெல்லாம் மிதிச்சு விடுறோம் தெரியாம, அதெல்லாம் தெரிஞ்சு பண்றது இல்லை, அதுவும் பாபம் தான் சொல்றது சாஸ்திரம். அதனால நம்ம வேணும்னு வில்லிங்கா பண்ற பாபம், அறியாமையினால பண்ற பாபம், அறிஞ்சு பண்ற பாபம், அறிஞ்சும் அறியாமையினால பண்ற பாபம், இப்படி பாபத்துக்கெல்லாம் கணக்கே இல்லை. புண்ணியம் பண்றதுன்னு இருக்கு. அறியாமலும் புண்ணியம் பண்றோம், அறிஞ்சும் புண்ணியம் பண்றோம், அறிஞ்சும் அறியாமலும் புண்ணியம் பண்றோம். ஆக நம்ம எப்பவுமே என்ன பண்றோம்னா மிஸ்ர கர்மானே பேர். மிஸ்ரம்னா என்ன? புண்ணியத்தையும் பாபத்தையும் கலந்துதான் பண்றோம். முழுக்க முழுக்க புண்ணியம் பண்றதும் இல்லை, முழுக்க முழுக்க பாபம் பண்றதும் இல்லை. ஆனா நம்ம மனசுல பாபம் பண்ணின பிறகு ஐயோ ஒரு பக்கம் உறுத்திக்கிட்டே இருக்கும் இந்த கில்ட், குற்ற உணர்ச்சி. அந்த குற்ற உணர்ச்சியை நீக்கிடுமா கீதையை படிச்சா, கீதையோட அர்த்தத்தை நினைச்சா, நீ பாவிகளிலெல்லாம் பெரும் பாபியாக இருந்தாலும் ஞான தெப்பத்தால் அந்த பாவங்களை நீ கடந்து விடுவாய். அபிச்சேதசி பாபேபியா சர்வேபிய பாபகிருத்தம சர்வம் ஞானப்பிளவேனைவ விருஜினம் சந்தரிஷ்யசி. நீ நன்றாகவே இந்த பாவத்தை எல்லாம் கடந்து விடுவாய். கொச்சித்து ஸ்பரிசம் ந குர்வந்தி, கொஞ்சம் கூட ஸ்பரிசிக்காது, அதெல்லாம் டச் பண்ண முடியாது, பக்கத்திலே வர முடியாது, கொஞ்சம் கூட அட்டாக் பண்ணாதது. தியானம் பண்ணிட்டே இருந்தோம்னா எல்லாம் அப்படியே நிற்கும். ஏன்னா நம்ம பாவத்தை விலக்கிட்டோம். எப்படின்னா நளினி தலம் அம்புவத்து, நளினின்னா தாமரை, தலம்னா இலை, தாமரை இலை, நளினி தலம் அம்பு, அம்புனா ஜலம், அது வத்துனா போல, தாமரை இலை தண்ணீர் போல. தாமரை இலை தண்ணீர் அது ஒட்டுறதா? ஒட்டுறதே இல்லை. ராமகிருஷ்ண என்ன சொல்லியிருக்கார்? அற்புதமான உதாரணம் சொல்லியிருக்கார். நீ நல்லா எண்ணெயை தடவிக்கிண்டு பலாப்பழத்தை நீ நல்லா கட் பண்ணி கைய உள்ள விட்டு நறுக்கி நீ பலாப்பழத்தை எடுத்தா ஒட்டவே ஒட்டாதப்பா பிசின்னு சொல்லியிருக்க. நல்ல உதாரணம் அது. இந்த மாதிரி இந்த கீதையை நம்ம நல்லா படிச்சுட்டு, படிக்கிற போது என்ன அர்த்தம்? நம்ம உள்ளத்துக்குள்ள அற்புதமான எண்ணெயை தடவிக்கிறோம். அப்புறம் அது என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிற காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், டம்பம், ஈர்ஷ்யா, அசூயா என்னெல்லாமும் இருக்கே, அதெல்லாம் ஒன்னும் ஒட்டாது, பிசினே ஒட்டாது. அவங்க கூடவே நிற்போம், ஒட்டாது.
அவங்க அந்த மாதிரி ஆட்களை சந்திப்போம், ஒன்னும் ஒட்டாது, ஒன்னும் பண்ண முடியாது. அப்போ பாருங்க, கொச்சித் ஸ்பர்ஷம் ந குர்வந்தி. இதை சொல்ல ஆரம்பிச்சா இந்த ஸ்லோகத்துக்கே அர்த்தம் நிறைய சொல்லாம கீதையில நிறைய பிரமாணம் தோன்றுது. கிருஷ்ணர் சொல்றாரு 9வது அத்தியாயத்துல கடைசியில, பெரிய பாபியா இருந்தாலும் சரி எனக்கு பக்தி பண்ணிட்டான்னா தன்னுடைய பாவத்தை குற்றத்தை உணர்ந்து குற்றத்திலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற பேர் அவாவுடன் என்னிடத்தில் பக்தி பண்ணினால் அவனை நான் காப்பாத்துறேன், சந்தேகமே இல்லைங்கிற, நான் உறுதி கொடுக்கிறேங்கிற, பிரதிஜை பண்றேங்கிறார் பகவான். அபிச்சேத்சு துராச்சாரா பஜதே மாம் அனன்ய பாக் சாதுரேவ சமந்தவ்யா சம்யக் வியவசித்தோ ஹி சஹா.
நாளை தொடர்ந்து சிந்திப்போம். ஹரி ஓம்.
ஓ.